வாசுதேவரே குற்றம் மன்னிப்பு தண்டனை யுத்தம் அனைத்தும் வீண் விவாதம் இந்த மகா யுத்தத்தை தடுக்க வேண்டும் என்று எண்ணினால் ஏற்புடையதான ஒரு நல்வழியை எடுத்துரையுங்கள் அந்த நல்வழியினைத்தான் தம்முடைய மித்திரனையே எடுத்துரைக்க சொல்லலாம் அல்லவா என்னுடைய மித்திரனிடம் என்னால் வேண்ட இயலும் ஆணை பிறப்பிக்க இயலாது யானையின் தலையில் அமர்ந்திருக்கும் நரியொன்று சிங்கத்திற்கு அரைகூவல் விடுக்குமெனில் அது யானையின் தவறாகின்றது தன் பலமே சிறந்ததென்ற தவறான நம்பிக்கையை அது நறுக்கி வழங்கியிருக்கும் உண்மையில் தமக்குள் உறைந்து கொண்டிருக்கும் சக்தியே யுவராஜனை தவறான பாதையில் செல்ல தூண்டுகிறது நான் ஒரு அறிவுரை வழங்குகிறேன் துரியோதனனை ஆதரிப்பதை விட்டொழியுங்கள் அவ்வாறு செய்தால் தமக்கு புண்ணியம் கிட்டும் தம்மித்திரனுக்கு உயிர் பிச்சை கிட்டும் தமது தர்ம சிந்தனையை நான் நம்புகிறேன் எனது விசுவாசமே எனது தர்மமாகும் வாசுதேவரே மித்திரனுக்கு நம்பிக்கை துரோகம் செய்வதற்கு பதிலாக எனது உயிரை தியாகம் செய்வதுமே தம்மை போற்றுகிறேன் நன்க தேசத்த